அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? Kuwait, Saudi Arabia, Qatar, Dubai, Oman, Bahrain ஆகிய 6 அரபு நாடுகளுக்கு செல்ல இனி ஒரு விசா போதும். நடைமுறைக்கு வர உள்ள ஒரு விசா திட்டம் மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து kuwait தினாரை மாற்றும் போது அதிக எச்சரிக்கை, உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட மிக முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்து பாஸ்போர்ட் தொடர்பான மிக முக்கியமான தகவல், இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். ஜிசிசி நாடுகளான Saudi Arabia, Kuwait, Bahrain, Qatar, Oman, United Arab Emirates ஆகிய 6 நாடுகளுக்கு ஒரே விசாவில் செல்ல ஜிசிசி யூனிஃபைட் டூரிஸ்ட் விசா திட்டம் முழுவதுமாக பரிசீலிக்கப்பட்டு இறுதி ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. விரைவில் ஜிசிசி நாடுகளுக்கு செல்ல ஒரே ஒரு விசா திட்டம் விரைவில் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இனிமேல் பார்த்தீங்கன்னா Kuwait, Saudi Arabia, Dubai, Bahrain, Qatar, Oman, United Arab Emirates ஆகிய ஜிசிசி நாடுகளுக்கு செல்ல தனித்தனியே விசா எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஜிசிசி யூனிஃபைட் டூரிஸ்ட் விசா இருந்தால் போதும், 6 அரபு நாடுகளுக்கும் சென்று வரலாம், மாஃபி முஷ்கில. இந்த புதிய விசா நடைமுறை ஜிசிசி நாடுகளுக்கு இடையே சுற்றுலாத்துறையை மேம்படுத்தவும் வியாபாரம், வர்த்தகம் போன்றவற்றை அதிகப்படுத்தவும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த ஜிசிசி யூனிஃபைட் டூரிஸ்ட் விசாவிற்கு ஒப்புதல் கிடைத்துவிட்டால் ஜிசிசி கிராண்ட் டூர்ஸ் என்ற டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வழியாக இந்த ஒருங்கிணைந்த விசாவிற்கு அப்ளை செய்து பெற முடியும் என ஜிசிசி விசா திட்டத்தின் பொதுச் செயலாளர் ஜாசிம் அல் புதவி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல Kuwait, Saudi Arabia, Dubai, Oman, Bahrain, Qatar ஆகிய 6 நாடுகளிலிருந்து குற்றம் செய்து நாடு கடத்தப்பட்டவர்கள், பேங்கில் கடன் பெற்று மோசடி செய்தவர்கள், இது போன்ற நபர்களுக்கு இந்த ஜிசிசி யூனிஃபைட் டூரிஸ்ட் விசா கிடைக்காது. அதாவது பயோமெட்ரிக் கைரேகை சிஸ்டம் எல்லாம் இந்த 6 நாடுகளுக்கு இடையே ஒருங்கிணைக்கப்படும். அதனால இனி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஜிசிசி நாடுகளான ஒரு நாட்டில் நீங்க குற்றம் செய்து நாடு கடத்தப்பட்டால் மற்ற ஜிசிசி நாடுகளுக்கு மாயக் தர்ரோ போக முடியாது. அதனால வளைகுடா நாடுகளை வேலை செய்ய நம்ம ஆளுங்க அந்த நாட்டுடைய கானூனை மதிச்சு நடங்க. அதுபோல மிக முக்கியமான இந்த தகவலை லாசிம் கட்டாயமா உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவல், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ஆன Dubai, Sharjah, Abu Dhabi, Ras al Khaimah இப்படி எந்த ஒரு எமிரேட்ஸுக்கு செல்வதாக இருந்தாலும் விசா பெறுவதற்கான நடைமுறையில் புதிய மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பாஸ்போர்ட் டாக்குமெண்ட்ஸ், போட்டோ இருந்தால் மட்டும் போதும், துபாய் டூரிஸ்ட் விசா பெற முடியும். ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. பாஸ்போர்ட்டுடைய முன்பக்கம் கடைசி பக்கம், அதாவது இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இது போன்ற பக்கத்தை துபாய் விசா பெறுவதற்கு சமர்ப்பிக்க வேண்டும். இதெல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டால் தான் இனி துபாய்க்கு செல்ல ஒர்க் விசா, டூரிஸ்ட் விசா கிடைக்கும். இந்த புதிய சட்டம் வெளியாகி உள்ளது. அதுபோல டூரிஸ்ட் விசாவில் துபாய் செல்பவர்கள் கட்டாயமாக அப் அண்ட் டவுன் டிக்கெட்டு ஏர்போர்ட்டில் காண்பிக்க வேண்டும். அதுபோல ஹோட்டல் ரிசர்வேஷன், அப்புறம் வந்து ஷோமணியும் காட்ட வேண்டும். அடுத்த தகவல், உலகத்தில் பவர்ஃபுல் கரன்சின்னு பார்த்தீங்கன்னா அது kuwait தினார் மட்டும்தாங்க. அந்த அளவுக்கு kuwait தினார் அசைக்க முடியாத முதல் இடத்துல இருக்கு. ஒரு அமெரிக்கன் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு பார்த்தீங்கன்னா 88 ரூபாய் 67 பைசாவாக உள்ளது. ஆனால் ஒரு kuwait தினார் இந்திய ரூபாயின் மதிப்பு பார்த்தீங்கன்னா 290 ரூபாயாக உள்ளது. இந்தியாவில் பெரிய ரூபாய் நோட்டுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 500 ரூபாய் நோட்டு தாங்க. ஆனால் குவைத்தில் 20 kuwait தினார் நோட்டு தான் பெரிய நோட்டு. அதாவது 20 kuwait தினார் இந்திய ரூபாயின் மதிப்பு பார்த்தீங்கன்னா 5800 ரூபாய். இப்போ ஏன் இந்த மாதிரியான தகவலை சொல்றேன்னா, கள்ள நோட்டுகளை அச்சடித்து புழக்கத்தில் விடும் கும்பலை குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் கள்ள நோட்டு அச்சடிக்கும் மிஷினரையும் உள்துறை அமைச்சகம் பறிமுதல் செய்துள்ளது. இந்த வீடியோ பாருங்க, எவ்வளவு 10 தினார் நோட்டு, 20 தினார் கள்ள நோட்டு அச்சடிச்சிருக்காங்க பாருங்க. இதுல எத்தனை கள்ள நோட்டு புழக்கத்தில் விட்டிருப்பாங்கன்னு தெரியாது. அதனால ஜெமியா, அப்புறம் பெட்ரோல் பங்கு, பக்காலா, கார் கேரேஜ், கேஸ் ஸ்டேஷன், மத்தாம் இப்படி எந்த இடத்துக்கு நீங்க சென்றாலும் kuwait தினாரை வாங்கும் போது செக் பண்ணி வாங்குங்க.
ஒரு kuwait dinar நோட்டு கள்ள நோட்டாக நம்ம கைக்கு வந்துட்டா அவ்வளோதான், நமக்கு தான் நஷ்டம். அதனால் உஷாராக இருங்க. அதுபோல் மிக முக்கியமான இந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 21,500 ரூபாய்க்கு கத்தார் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 28 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 25,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 32 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 20,600 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 21 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 23,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 40 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 16,500 ரூபாய்க்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 39 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 70 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 32 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 289 ரூபாய் 70 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 992 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 36 தினார் 965 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 33 தினார் 897 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.